2000 பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். பேசணும்னா இளையாங்குடி சிவகங்கை டிஎஸ்பி, சிவகங்கை எஸ்பி, ராம்நாடு எஸ்பி எல்லாரும் வந்து பேச்சுவார்த்தை பேசியிருக்காங்க. ரெண்டு தரப்பு மேலையும் நாங்க பாரபட்சம் இல்லாம வழக்கு எடுப்போம், போர்டுக்கு வந்து நிரந்தர தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவர் போட்டா இருக்குன்னா 30 வருஷம் இருக்குன்னா உன் போட்டா வச்சுனா உன் வீட்டுக்கு முன்னால வச்சுக்க, எங்க வேணாலும் வச்சுக்க. நீ ஏன் சமுதாயத்துக்கு தேவர் சமுதாயத்தை போட்டு இருக்கும் போது அதுக்குள்ள வச்சீங்கன்னா நீ ஒரு இடத்துல மாலை போடுவ, சந்தனம் தெளிப்ப, ஏன் சந்தனம் தெளிக்கும்? இது கலவரத்தை உருவாக்குறது யாரு? ஏற்கனவே 35-40 வருஷமா இருந்த தேவர் போட்டாவுக்கு பின்னாடி இப்போ வீம்புக்குன்னு ஒரு நாள் இரவோடு இரவா போட வச்சு போலீஸோட வச்சு மறுபடியும் இதெல்லாம் முடிஞ்சு தாயா புள்ளையா பழகக்கூடிய தேவேந்திரரும் தேவரும் இளமனூர்ல தாயா புள்ளையா பழகிக்கிட்டு சண்டை போடுவாங்க, கூடிக்கிடுவாங்க. இங்க உள்ள பிரச்சனையை அவங்க தோட்டத்துல இவங்க களை எடுப்பாங்க, இவங்க தோட்டத்துல அவங்க களை எடுப்பாங்க, இவங்க நெல்லு விதைப்பாங்க, அவங்க கருத இருப்பாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா சண்டை போடுவாங்க, விட்டுக்குருவாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள கிராமம்லாம் எந்த பிரச்சனைக்குமே தேவை மாதிரி யாருக்குமே போறது கிடையாது. அந்த இளமனூர் கிராமத்துக்கு வெளியூர்ல இருந்து வந்து நாகநாதபுரம், வெளியூர்ல இருந்து மொச்சி வந்து பொன்னையாபுரம், இந்த ஊர்ல இருந்து வந்து போர்டை வந்து வீம்புக்குன்னு ஊண்டி இருக்காங்க. அதுல வந்து ஒரு 40 பேருக்கு மேல இருக்காங்க. அந்த 40 பேர் மேலையும் வழக்கு தொடுக்கணும். நாங்க இதே மாதிரி இவங்க திரண்ட மாதிரி ஒட்டுமொத்த தேவரினமும் நாங்க திரண்டோம்னா தமிழ்நாடு தாங்காது. இதுதான் பிரச்சனை. ஓட்டு வங்கி ஆப்போசிட் அரசாங்கத்திற்கு எதிராக ஓட்டு வங்கி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப உள்ள அரசாங்கத்துக்கு கண்டிப்பா முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்காது. பாரபட்சம் இல்லாம தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் ரெண்டு பக்கமும் சமநிலை பிரிச்சு நீங்க வழக்கு தொடர்ந்து ஊர் ஊருக்கு விரட்டாம கரெக்டா அங்கிட்டு பாதி பேர் அங்கிட்டு பாதி பேர் வழக்கு போட்டீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும். இல்லை என்றால் இப்ப உள்ள ஆளுங்கட்சி அரசாங்கத்திற்கு கண்டிப்பாக முக்குலத்தோர் ஓட்டு சரிவு ஏற்படுத்தணும். நாங்க இதே மாதிரி இவங்க திரண்ட மாதிரி.